ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது யோவான் 14:7 முதல் 14 முடிய உள்ள வசனங்களை வாசிக்கின்ற பொழுது தந்தையும் இயேசுவும் எவ்வாறு இணைந்து செயல்படுகிறார்கள், இணைந்து வாழ்கிறார்கள் என்பதை மையமாக கொண்டிருக்கின்ற இந்த பகுதியை நாம் தியானிக்க அழைப்பு பெற்றிருக்கிறோம். இது சாதாரண விதத்திலே புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவர் என் தந்தையை ஏற்றுக்கொள்கிறார், என்னை அறிந்தவர் என் தந்தையை அறிந்திருக்கிறார், என்னை காண்பவர் என் தந்தையை காண்கிறார் என்று சொன்ன உடனே பிலிப்பு என்ன சொல்கிறார்? அப்போ தந்தையை காட்டுன்னு சொல்கிறார். உங்களை பார்க்குறோம், தந்தையை பார்க்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மக்களை, ஏன் தந்தையை காட்டும் என்று பிலிப்பு சொல்ல வேண்டும்? இயேசு ஏன் என்னை பார்க்கிறவன் தந்தையை பார்ப்பதற்கு சமம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? யோசித்து பாருங்கள். ஆவியானவரை பார்க்க முடியுமா? ஆவியானவரை பார்க்க முடியுமா? முடியாது. தந்தையை பார்க்க முடியுமா? முடியாது. இயேசுவையும் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் அவர் மனிதனாக உடலெடுத்து வந்ததனால் இயேசுவை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுதான் வித்தியாசம். அப்போ தூய ஆவியானவரை பார்க்க முடியாது, தந்தையை பார்க்க முடியாது. இன்னும் சிறப்பாக இயேசு மனிதனாக வரவில்லை என்றால் அவரையும் பார்க்க முடியாது. அப்போ பேசிக்காக ஆண்டவர் உடலெடுத்து வந்ததனால் இயேசுவை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஊன கண்களால் அவரை பார்க்கிறோம் என்றால், அப்போ தந்தையை பார்க்க வேண்டும் என்றால் இயேசுவை முழுமையாக பார்க்க வேண்டும். இயேசுவுக்குள் என்ன இருக்கிறது, அல்லது இயேசு எவ்வாறு செயல்படுகிறார், இயேசு எவ்வாறு வந்தார், எங்கிருந்து வந்தார், என்ன செய்கிறார், எங்கு செல்கிறார் என்பதையெல்லாம் முற்றிலும் இயேசுவை அறிந்து கொண்டால் தந்தையை முற்றிலும் அறிந்து கொள்ளலாம், தூய ஆவியானவரையும் முற்றிலும் அறிந்து கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இதை வெளிப்படுத்துகின்றார். இன்னுமாக புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் ஆவியானவர், தந்தையாம் இறைவனும் ஆவியானவர். அவர்கள் ஆவியால் இருப்பதனால் அவர்களை யாராலையும் காண முடியாது, அவர்களை யாரும் நாட முடியாது. ஆனால் அவர் விரும்பினால் நம்மிடம் வருவார். அவர் எவ்வாறு தந்தையாம் இறைவன் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து செயல்படுகிறாரோ அதே போல் அந்த வல்லமையை ஆவியானவரை நமக்குள் செலுத்தினால் நாமும் தூய ஆவியின் வல்லமை பெற்று, தந்தையினுடைய வல்லமையை பெற்று நாமும் செயல்படுகின்ற பொழுது அப்போ நாம் சொல்லலாம், நான் வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்று பவுலடியார் சொன்னதைப் போல நமக்குள் வாழ்கின்ற ஆண்டவரை வைத்து சொல்ல முடியும், நான் வாழ்வது அல்ல, எனக்குள் தந்தையாம் இறைவன் செயல்படுகிறார். அவர் சொல்வதை வெளிப்படுத்துவதை நான் செய்கிறேன், அவர் வெளிப்படுத்துவதை நான் பேசுகிறேன், அவர் செல் என்றால் நான் செல்வேன், எந்த இடத்திற்கு கை காட்டுகிறாரோ அந்த இடத்துக்கு நான் செல்வேன் என்று நம்மால் சொல்ல முடியும். ஆனால் அந்த இறை அனுபவம், அந்த ஆன்மீக நிறைவு நமக்குள் வரவில்லை என்றால் நாம் கண்ணால் காணக்கூடிய இயேசுவையே இன்னும் முற்றிலும் அறிந்து கொள்ளவில்லை, அவரை அன்பு செய்ய முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இன்னொரு வசனத்தை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இயேசு சொல்லுகிறார், நான் செய்வதெல்லாம் உங்களாலும் செய்ய முடியும், அதைவிட பெரிய காரியங்களையும் கிரேட்டர் தன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இயேசு என்னெல்லாம் செய்தாரோ நாமும் அவரை போல செய்ய முடியும். என்னெல்லாம் இயேசு எதெல்லாம் நம்மை செய்ய சொன்னாரோ அதெல்லாம் அவர் செஞ்சார். மன்னிங்க என்றால் அவர் மன்னித்தார், அன்பு செய்யுங்க என்றால் அவர் அன்பு செய்தார், சுகப்படுத்துங்க அப்படின்னு வரங்களை கொடுத்தார். திருத்தூதர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பினார் அல்லவா? நோயாளிகளை குணப்படுத்துங்கள், பிணியாளர்களை விடுதலை செய்யுங்கள், அடுத்தது தீய ஆவியால் பிடிபட்டவர்களை குணப்படுத்துங்கள், எவ்வாறெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்து கட்டளை கொடுத்தாரோ இதை இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாகவே கொடுங்கள் என்று சொன்னார் பாருங்க. எதையெல்லாம் செய்ய சொன்னாரோ அதையெல்லாம் இயேசு செஞ்சார். அப்போ இயேசு எதெல்லாம் செஞ்சாரோ அதையெல்லாம் நம்மால் செய்ய முடியும் என்றால் நாம் இயேசுவை முற்றிலும் அன்பு செய்ய வேண்டும், இயேசுவை முற்றிலும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு உண்மையாலும் நமக்குள் வாழ்கிறார், வாழ விரும்புகிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே செய்ய முடியும். இன்னும் ஒன்று காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தில் பாருங்க, தெளிவாக அங்கு இன்னொரு மறை உண்மையும் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன், நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாக மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். அப்போ ரெண்டு வசனம் அங்கே வருவதை பார்க்கிறோம். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இங்கே இந்த மொழிபெயர்ப்பில் ஒரு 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 சிலது மறைக்கப்பட்டிருக்கிறது, அல்லது மறை உண்மையாக வைத்திருக்கிறார்கள் இந்த மொழிபெயர்ப்பில். நம்முடைய கத்தோலிக்க பழைய மொழிபெயர்ப்பை வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் என் பெயரால் தந்தையை கேட்பதெல்லாம் நான் செய்வேன். நீங்கள் என் பெயரால் தந்தையை கேட்பதெல்லாம் நான் செய்வேன். தந்தையை கேட்டால் செய்வது யாரு? நான் தான் செய்வேன். அடுத்த வசனம், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் செய்வேன். அது என்ன நேரடியாக என்ன எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்கிறார். அப்போ யோசித்து பாருங்க, தந்தை இயேசுவுக்குள் இருந்து செயல்படுகிறார். அப்போ தந்தையை நோக்கி தகப்பனே ஆண்டவரே என்று கூப்பிட்டால் யார் பதில் கொடுப்பார்? இயேசு தான் பதில் கொடுப்பார். அடுத்து இயேசுவை நேரடியாக இயேசுவே ஆண்டவரே தாவீதின் மகனே என்று கேட்டால் இயேசுவும் அதை செய்வார். அப்போ தந்தையை கேட்டாலும் இயேசு ஆண்டவர் செய்வார், மகன் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கேட்டாலும் அவரே செய்வார் என்றால் அவர் மீது நம்பிக்கை கொண்டு முற்றிலுமாக அவரை போல நம்மால் செய்ய முடியும் என்று இன்னொரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். இப்போ இயேசு செஞ்சதெல்லாம் நம்மால் செய்ய முடியும், அது நம்மளால் முடியும் என்று நமக்கு இன்னொரு நம்பிக்கை வேண்டும். இயேசுவை நம்ப வேண்டும். முதலில் ரெண்டாவது, நம்மையும் நாம் நம்ப வேண்டும். என்னாலும் இயேசுவை போல வாழ முடியும், நானும் இயேசுவின் பிள்ளையாக மாற முடியும் என்று நம்மை யார் ஒருவர், தன்னைத்தானே ஒருவர் யார் அன்பு செய்கிறாரோ, தன்னைத்தானே ஒருவர் யார் நம்புகிறாரோ அவரால் இயேசுவை அன்பு செய்ய முடியும், இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள முடியும், இயேசுவை போலவே அற்புதங்கள் அதிசயங்கள் செய்ய முடியும். அப்படின்னா முதல்ல நம்மை நாம் சரிப்படுத்த வேண்டும், நமக்குள்ளே இருக்கின்ற நம்பிக்கை வளர்த்து கொள்ள வேண்டும். நான் இயேசுவின் பிள்ளையாக மாற முடியும், எனக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை வளர்த்து கொண்டால் இயேசுவை நான் அடைய முடியும், தந்தையை நான் பார்க்க முடியும் என்று அந்த நம்பிக்கை விசுவாச வளர்ச்சி நமக்கு வேண்டும். அருள் வேண்டி செபிப்போம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.